ஏட்டி அன்னைக்கு இத்த தண்டி சாக்க தூக்கி தலையில வச்சுக்கிட்டு இருக்கியே, என்னது?
அரிசி தான் தே, சாப்பாட்டு அரிசி. ஆ சாப்பாட்டு அரிசி தீர்ந்துருச்சு. அதோட தான் ரைஸ் மில்ல நெல்லை கொண்டுட்டு போய் அரைச்சி அரிசியை கொண்டுட்டு வரேன்.
ஏட்டிலா இத்த தண்டி மூட்டைய தலையில தூக்கி வச்சுக்கிட்டே வரியே, ஒரு ஆட்டோ கிட்ட பிடிச்சி வரக்கூடாது?
ரைஸ் மில்ல இருந்து வீட்டுக்கு வர்றதுக்கு ஆட்டோக்கு இரநூத்தம்பது ரூபாய் கேட்குறேன். சரி அதான் போடு போடுன்னு தலையில தூக்கி வச்சுக்கிட்டே வந்துருமேன்னு வந்துட்டேன்.
என் மையன் கல்யாணம் கட்டி வரையில இருபது கிலோல எலும்பும் தோலுமா வந்தா. இப்ப பாரு, நல்லா என் மையன் சம்பாரிச்சு போட்டு போட்டு நல்லா திண்டு திண்டு உடம்ப வளர்த்துக்கிட்டு நல்லா எண்பது கிலோல கெல்லு கண்டையாட்டமா இருக்கா. அதனாலதான் நாற்பது கிலோ அரிசி சாக்க அசால்ட்டா தூக்கிட்டு வரா.
என்னங்கத்த கூப்பிட்டீங்களா?
உங்களை என்னம்னாச்சும் சொன்னவனா மட்டும் நல்ல விளக்கெண்ணைய ஊத்திக்கிட்டு காதை கேட்பாளுக. மத்த என்ன மாதிரி கேட்க போனோம்னா ஈயத்தை காய்ச்சி ஊத்துறது மாதிரி இழுத்து போத்திக்கிட்டு படுத்துக்கிருவாளுக. ஒன்னும் சொல்லலட்டி, உன் ஜோலியை போய் பாருவா. நாலு நாளா இரும போட்டு வதையா வதைக்குது. நானும் ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போடா ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போடான்னு சொல்லாத நாள் இல்ல. நம்மளுக்குன்னா எவன் பாப்பேன், அவன் பொண்டாட்டி மார்களுக்கு நான் பாப்பாங்க.
என்னம்மா என்ன காலையிலே புலம்பிட்டு இருக்கீல என்ன?
ஒண்ணும் இல்லப்பா, ஒண்ணும் இல்ல. நான் சொன்னா மட்டும் என்ன அப்படியே இழுத்து போட்டு பார்க்கவா போறிய?
ஏமா அப்படி சொல்றியே? உங்களுக்கு நான் என்ன பார்க்கல, ஏன் அப்படிலாம் சொல்றியே? உங்களுக்கு என்ன செய்து வாங்க ஆஸ்பத்திரிக்கு போமா.
வேணாப்பா வேணாப்பா, ஆஸ்பத்திரிக்கு வேணாம், ஒண்ணு வேணாம். இனிமே ஆஸ்பத்திரிக்கு போய் என்ன செய்ய? வேணாம் வேணாம், என்னத்தையோ என் காலத்தை நான் இப்படியே போக்கிக்கிறேன்.
மா ரொம்ப முடியலைன்னா வாங்க ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போறேன். சும்மா இருமிக்கிட்டே இருந்தீங்கன்னா என்னத்துக்கு ஆகுறது? அப்புறம் வீட்டுல சின்ன பிள்ளையெல்லாம் இருக்கா இல்லையா, அப்புறம் அதுகளுக்கு இன்ஃபெக்ஷன் ஆகும்லம்மா.
என்னது இன்ஃபெக்ஷன் ஆகுமா? இன்ஃபெக்ஷன்னா என்னதுடா அது? தொத்திக்கிறதா? ஏன் மட்டும் சீக்கு வந்து உன் பிள்ளையோட தொத்திக்கிறோங்கிறதுக்காண்டி ஆஸ்பத்திரிக்கு கூப்பிடுறியோ நீ?
ஐயோ அம்மா, ஏன் இப்படிலாம் புரியாம பேசுறிய? ஆ வீட்டுல சின்ன பிள்ளைலாம் இருக்கு, உங்களுக்கும் சளி பிடிச்சிருக்கையில ஆ சின்ன பிள்ளைகளுக்கும் சேர்ந்து சளி பிடிச்சிச்சுன்னா குடும்பத்தோட எல்லாரும் சளியா கிடப்போம்லம்மா. அதனாலதான் இப்ப கிளைமேட்டும் கொஞ்சம் சரியில்லாம இருக்கு, எல்லா பக்கமும் காய்ச்சலாம் மண்டையடிமா இருக்கு. அதனால சரி வாங்க ஆஸ்பத்திரிக்கு போவோமேன்னு கூப்பிட்டேன். இது ஒரு தப்பா?
ஆமாப்பா, நாங்க இருமிக்கிட்டே இருக்கிறது உங்க பிள்ளைகளுக்கெல்லாம் சீக்கிரம் காய்ச்சல் மண்டையடி வந்துடும். அதனால எங்களை கொண்டு எங்கிட்டாவது ஒரு அனாதை ஆசிரமத்துல சேர்த்து விட்டுருப்பா, உங்களுக்கு புண்ணியமா போயிரும்.
சி, வீட்டுக்குள்ள வந்தாலே சும்மா கச்சி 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 கச்சின்னு.
என்னடா சீயா சீனா சீ போன்னு எதடா சொல்லுவாங்க? நாயத்தான் சொல்லுவாங்க. அப்ப என்னைய பார்க்கல உனக்கு நாயாட்டமா தெரியுதோ? உன் வீட்டுல வந்து ஓசி கஞ்சி குடிச்சுக்கிட்டு இருக்கேன்னு என்னைய சீ போன்னு சொல்றியோடா நீ?
இங்க பாருங்க அத்தை, அந்த மனுஷன் இப்பதான் பொழுதோட வயக்காட்டுல கிடந்து கஷ்டப்பட்டுட்டு இப்பதான் ரெண்டு வாய் கஞ்சி குடிக்கலாமேன்னு வீட்டுக்கு வர்றாரு. அதுக்குள்ள ஏன் நீங்க இப்ப ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்கீங்க அவரை சாப்பிட கூட விடாம?
வாடி வா, என் சீமையில் இல்லாத சிரிக்கும் அவளை வாடி வா. நீ தானே என் மயனுக்கு முன்னாடி ஏத்தி விட்டுப்புட்டு பின்னாடி கொடி பிடிக்க வாரியோட்டி.
இங்க பாருங்க மாமா, நான் இப்பதானே வீட்டுக்குள்ள இருந்து வரேன். இங்கனக்குள்ள என்ன நடக்குதுன்னு கூட எனக்கு தெரியாது. அதுக்குள்ள நான் ஏத்தி விட்டேன்னு சொல்றாங்களே, இப்ப நான் என்னத்தை ஏத்தி விட்டேன்? இங்க என்ன நடந்துச்சுன்னு எனக்கு ஏதாவது தெரியுமா? சத்தம் கேட்கவும் நான் அடுப்படியில நின்றவ இப்ப வந்து என்னன்னு கேக்குறேன். இது வந்து கேட்டது என் குத்தமா? சொல்லுங்க மாமா, சொல்லுங்க.
ஐயோ அன்னக்கிளி, ஒரு பிரச்சனையும் இல்லை. நீ எதுக்கு தேவையில்லாம டென்ஷன் ஆகிக்கிட்டு இருக்க? நீ பேசாம உள்ள போ.
அடடடடடா, பொண்டாட்டி டென்ஷன் ஆகுறாமல டென்ஷனு. இவங்களுக்கு மட்டும்தான் டென்ஷன் வரும், எங்களுக்கெல்லாம் டென்ஷன் வராது வாரு.
அம்மா இப்போ உங்களுக்கு என்னம்மா பிரச்சனை? இருமிக்கிட்டு இருக்கீங்களே, ஆஸ்பத்திரிக்கு எதுவும் வரீங்களான்னு கேட்டேன். அது கேட்டது ஒரு குத்தமா சொல்லுங்க.
ஏண்டா நாலஞ்சு நாளா இருமிக்கிட்டு படுத்த படுக்கையா கிடக்குறேன். வயக்காட்டுக்குள்ள போய்க்கிட்டு ஆடல் பாடல் நிகழ்ச்சி நடத்திக்கிட்டு கூத்தடிச்சுக்கிட்டு கும்மாள் அடிச்சுக்கிட்டு பொண்டாட்டி புருஷனும் திரிகிறிய. உனக்குள்ள ஒரு கிளடி இருமிக்கிட்டே கிடக்குறனே, அதை வந்து என்னம்மா ஆஸ்பத்திரிக்கு போவோமா ஊசி போடுவோமான்னு கேட்காம என் பிள்ளைகளுக்கு இன்ஃபெக்ஷன் ஆயிரும் இன்ஃபெக்ஷன் ஆயிரும் தானடா நீ ஆஸ்பத்திரிக்கு கூப்பிட்ட. என் மேல உள்ள உண்மையான பாசத்திலையா நீ ஆஸ்பத்திரிக்கு கூப்பிட்ட?
அதானே பார்த்தேன், கொஞ்ச நேரம் பொண்டாட்டியும் புருஷனும் சந்தோஷமா இருந்துட்டா இந்த கிழடிக்கு பொறுக்காதே. நாங்க வயல்ல கொஞ்ச நேரம் டான்ஸ் ஆடிக்கிட்டு பேசி சிரிச்சதே எவளாவது ஒருத்தி ஒட்டு கேட்டுட்டு வந்து சொல்லி இருந்திருப்பா. அது இந்த கிழடிக்கு பொறுக்காம இப்படி ஆடிக்கிட்டு இருக்காளக்கா.
இங்க வரடா சுப்பிரமணி, உங்க அப்பே என் புருஷன் போய் சேரையில நானும் போய் சேர்ந்திருந்திருக்கேனே. உங்களை எல்லாம் நம்பி நான் இந்த வீட்டுல இருக்கேன் பாரு. என் புத்திய விளக்க மாத்தாலே அடிக்கணும்டா, விளக்க மாத்தாலே அடிக்கணும்.
ஐயோ அம்மா, இப்ப என்னம்மா நடந்துச்சு? ஏமா இப்படி எல்லாம் பேசுறிய?
ஆமா ஆமா, அப்படியே போய் சேர்ந்துருவாங்க ரொம்ப பேர் இப்படி. ஆஹ் புருஷன் செத்தானோ நானும் செத்துருவேன், புருஷன் செத்தானோ நானும் செத்துருவோம்னு சொன்னவங்க எல்லாம் ரொம்ப பேர் போய் சேர்ந்துட்டாங்க. அப்படி பாசம் உள்ளவங்க போயிருக்க வேண்டியதானே, உங்களை யார் இருக்க சொன்னது?
அன்னக்கிளி என்ன சொல்ற நீ?
அப்புறம் என்ன மாமா, உங்க அம்மாக்கு யாரு இப்ப நல்லது கெட்டது பார்க்காம இருக்கா? நல்லா தானே வேலை வேலைக்கு நல்லா அவுச்சு அவுச்சு கொட்டிக்கிட்டு இருக்கேன். திண்டுபிட்டு பேசாம மூளையில கிடக்கிறத விட்டுப்புட்டு என்னென்ன தேவையில்லாம பேசிக்கிட்டு இருக்காங்க.
கேட்டியாடா சுப்பிரமணி, வேலை வேலைக்கு தெண்டத்துக்கு அவுச்சு கொட்டிக்கிட்டு இருக்கோம்னு சொல்றா. சிண்டுப்புட்டு மூளையில கிடக்கணும் மாமுல. நான் என் பிள்ளைய ஈ கடிக்காம எறும்பு கடிக்காம வளர்த்து இப்படி அவட்டையும் இவட்டையும் பேச்சு வாங்கணும்னு என் தலையில எழுதியிருக்கே, நான் என்ன செய்வேன்?
அன்னக்கிளி உனக்கு வாய் கொழுப்பு ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சு அன்னக்கிளி. எல்லாம் நான் கொடுக்குற இடம் தான் உனக்கு இப்பெல்லாம் பேச சொல்லுது என்ன?
இப்ப என்ன மாமா, என்ன என்ன அடிக்க போறீங்களோ? வாங்களே வந்து அடிங்களே வாங்க.
ஆமா ஆமா, அப்படியே அடிச்சு தள்ளிடுவேன் பாரு. நீ அவனை அடிக்காம கிடந்தா பத்தாம கிடக்கு.
ஏன் இப்ப என்ன அவரை நீ அடிக்கணும், அதை நீங்க பார்த்து ரசிக்கணும், அதுக்கு தானே இவ்வளவு ஆர்ப்பாட்டமும்?
அன்னக்கிளி நீ வாயை மூடிட்டு வீட்டுக்குள்ள போன்னு சொன்னேன் உன்னை நான்.
ஏன் மாமா, என் மேல என்ன தப்பு இருக்கு? நான் மட்டும் எதுக்கு வாயை மூடிட்டு வீட்டுக்குள்ள போகணும்? வேணும்னா உங்க அம்மா எந்திரிச்சு வீட்டுக்குள்ள போக சொல்லுங்க, என்னால எல்லாம் போக முடியாது.
அதானே அதானே அவன் சொல்ல நீ என்னைக்கு கேட்டிருக்க? அவனை நீ ஒரு ஆம்பளையா மதிச்சா தானே அவன் சொல்ல நீ கேப்ப. எம்பிட்டு நேரமா அவனை வீட்டுக்குள்ள போ வீட்டுக்குள்ள போன்னு சொல்றானே, அவன் சொல்றதை நீ கேக்குறியா? நீ தான் ஆம்பளை இந்த வீட்டுல, அவன் தான் பொம்பளை மாதிரி நடந்துகிட்டு இருக்க. நீ வச்சதானே சட்டமா இருக்கு, நீ சொல்றதானே நாட்டாமையா இருக்கு. அப்புறம் எங்கிட்ட அவன் பேச்ச நீ கேட்க போற? எந்த காலத்துல கேட்ட இன்னைக்கு நீ கேட்க போற சொல்லு?
இப்ப என்ன இந்த வீட்டை நான் நாட்டாம பண்ணிட்டேன்? இல்ல என்ன நாட்டாம பண்ணிட்டேன்னு கேக்குறேன். தேவையில்லாம பேசிக்கிட்டு இருக்கிய, பொண்டாட்டி புருஷனுக்குள்ள தேவையில்லாம வம்பிழுத்துட்டு இருக்கியே சொல்லிவிட்டேன். அவ்வளவுதான் உங்களுக்கு மரியாதை. இதுக்கு மேல பேசுனீங்கன்னா உங்களுக்கு மரியாதை கெட்டு போயிரும் சொல்லிவிட்டேன்.
ஆஹ் ஒத்த புள்ளைய ஓவியமா பெத்து அவன் பொண்டாட்டி இன்னைக்கு வந்து என் புள்ள முன்னாடியே என்னைய மரியாதை கெட்டு போகும் மரியாதை கெட்டவளேன்னு சொல்லுறா. அதை கேட்டுக்கிட்டு என் புள்ள இப்படி குத்துக்கல்லாட்டமா நிக்கிறானே, இதுக்கு தானா நான் உன்னைய ஈ கடிக்காம எறும்பு கடிக்காம வளர்த்தேன்.
அடடடடடா, என்ன நடிப்பு என்ன நடிப்பு! மயனை ஏத்தி விடுறதுக்கு எம்பிட்டு நடிப்பு நடிச்சுக்கிட்டு தெரியுதா அவர் இந்த கிளடி.
அன்னக்கிளி.
என்ன நானும் சொல்லிக்கிட்டே இருக்கேன், கொஞ்சம் கூட பெரிய மனுஷங்கிற மரியாதை இல்லாம நீ பாட்டுல எதிர்த்து எதிர்த்து பேசிக்கிட்டே இருக்க.
அடிச்சிட்டு இல்ல மாமா.
பிள்ளைய பெத்ததில் சந்தோஷம், என் சிங்கத்தை பெத்ததில் சந்தோஷம். வாழ்க்கையிலேயே இன்னைக்கு தாண்டா மயனே சுப்பிரமணி ஒரு உருப்படியான காரியத்தை பண்ணிருக்கே.
ஏ மாமா, என் மேல தப்பே இல்லாம உங்களுக்காண்டி நான் ஏத்துக்கிட்டு கேட்க போய் என்னையவே நீங்க அடிப்பியல்ல. இனிமே இந்த வீட்டுல நான் ஒரு நிமிஷம் கூட இருக்க மாட்டேன் மாமா.
அப்புறம் நீ பேசுறத அப்புறம் கேட்டுக்கிட்டே இருப்போம்னு நினைக்கிறியோ? இருக்கலைன்னா போ, உன்னை யாரு இருக்க சொன்னா?
ஓ, அப்ப நீங்களும் உங்க அம்மாவோட சேர்ந்துக்கிட்டு நான் எப்படா அந்த வீட்டை விட்டு போவேன்னு தான் காத்துக்கிட்டு இருந்தீங்களோ? இது தெரியாம நான் கூரத்தவ மாதிரி இந்த வீட்டிலேயே இருந்திருக்கேன். என்ன இதுக்கு மேலேயே நான் அந்த வீட்டுல இருக்க மாட்டேன் மாமா.
அடி போடி, போறோம் போறோம் அப்படியே மாயிரவ உங்களை எவுக இங்க புடிச்சுக்கிட்டு இருந்தவ, அதான் என் மயிரேன்னு சொல்லிட்டான்ல வீட்டை விட்டு போடின்னு. அப்புறம் என்னடி நின்றுக்கிட்டு நீலி கண்ணீர் வடிச்சுக்கிட்டு இருக்கிறவ? பேசாம வீட்டை விட்டு வெளியே போடி. ஐயோ பாக்குறானே பாக்குறானே, நம்ம வாட்டில பல்ல காட்டி சிரிச்சுக்கிட்டு இருக்கோமே, நம்ம வேற பிளான் பண்ணி வெளியில விரட்டி விட்டோம்னு கூட நினைப்பானே. பத்தியாடா சுப்பிரமணி, நீ இருக்கையிலேயே உன் பொண்டாட்டி என்னென்ன பேச்சு பேசுறா பத்தியாடா? நீ இல்லாதப்பெல்லாம் அவ என்னென்ன போடு வர்றான்னு இப்பவாது நீ புரிஞ்சுக்கிட்டியப்பா. அம்மாவுக்காண்டி நீ பேசுனதுல அம்மாவுக்கு ரொம்ப சந்தோஷம்ப்பா.
ஆமா, பேசுறதெல்லாம் பேசி அன்னக்கிளியே அடிக்க வச்சுப்புட்டு இப்ப சந்தோஷம் போடுறிய. ச்சே, ஒரு நிமிஷத்துல நிதானம் தவறி அன்னக்கிளியே அடிச்சு விட்டனே. ஏய் அன்னக்கிளி, இப்ப என்ன நடந்துச்சுன்னு பேக்க தூக்கிட்டு நிக்கிற நீ?
ஏன் இதுக்கு மேல நடக்கிறதுக்கு எதுவும் இருக்கா என்ன?
கொண்டா இங்க பேக்க. என்னது இது பழக்காது?
போதும், உங்க நடிப்பெல்லாம் பார்த்தாச்சு, நான் கிளம்புறேன்.
போறதுன்னா போகட்டு விடுடா சுப்பிரமணி, அப்படியே போய் அப்ப வீட்டுல அள்ளி கட்டிக்கிட்டு வந்துருவாரு.
இனிமே உன்கிட்ட பேசி என்னத்துக்காக போகுது? என் மாமனே என்னை கை நீட்டி அடிக்கிற அளவுக்கு பண்ணிட்டல. இனிமே உன் வீட்டு வாசப்படியை நான் மிதிக்க மாட்டேன்.
அன்னக்கிளி, அன்னக்கிளி, மாமா கூப்பிட்டுக்கிட்டே இருக்கேன், நீ பாட்டுல போறீல?
என்ன அன்னக்கிளியக்கா, ஊரை காலி பண்ணிட்டு எதுவும் வெளியூர் எதுவும் போய் செட்டில் ஆக போறியா? பேக்கு சூட்கேஸ்லாம் பயங்கரமா இருக்கே.
என்ன அன்னைக்கிலேக்கா மூஞ்சியெல்லாம் வாடி போயிருக்கு என்ன? மாமா என்ன அடிச்சிட்டாருட்டி, அதனால கோச்சுக்கிட்டு வீட்டை விட்டு வெளியில வந்துட்டேன்.
எக்கா என்னக்கா சொல்ற? நெசமா தான் சொல்றியா? மாமா உன்னையும் அடிச்சாரா? நம்பவே முடியலையே.
அதானே, அந்த வானமே இடிஞ்சு கீழே விழுந்துச்சுன்னு சொன்னா கூட நம்புவோம். ஆனா மாமா அன்னக்கிளிக்காவை அடிச்சிட்டாரா? ஓ my God.
ஆமாட்டி, என் மாமியை கிளவி ஒவ்வொன்றா ஏத்தி ஏத்தி விட்டு என் மாமியை நீ அடிச்சிட்டாரு. சரி வழிய விடுங்க, நான் எங்கேயாவது போறேன். ஏன் அன்னைக்கிளிக்கா, புருஷன் அடிச்சதுக்கெல்லாம் பொண்டாட்டி கோச்சுக்கிட்டு வெளியில போனோம்னா நான்லாம் டெய்லியும் போகணும். அட நீ ஒன்னே பேசாம வீட்டுக்கு போவியா?
அட அன்னக்கிளிக்கா, மாமா சும்மா அவங்க அம்மாவுக்கு சப்போர்ட் பண்றது மாதிரி காட்டிக்கணுமேங்கிறதுக்காண்டி உன் கண்ணத்துல லேசா அப்படி தட்டியிருப்பாரு. அதை ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்கிட்டு இப்படி பாரதி கண்ணம்மால கிளம்புன புதுமை பெண் மாதிரி நீ பாட்டுல கிளம்பிட்டியே என்ன?
யாரு என்ன சொன்னாலும் பரவாயில்லட்டி, நீங்க எல்லாம் தள்ளுங்க. நான் இனிமே அந்த வீட்டு வாசப்படியை மிதிக்க மாட்டேன். நான் எங்கேயாவது போறேன். ஏ போறேன் போறேன்னா எங்க போறேன்னு சொல்லிட்டு போ.
எங்க போறதுன்னு தெரியலட்டி. என் அண்ணன் வீட்டுக்கு போகலான்னா என் அண்ணன் பொண்டாட்டி சும்மாவே என்னை மதிக்க மாட்டா. போன வாட்டி நான் போயிட்டு மூக்குடைஞ்சிட்டு வந்தேன். இப்ப எங்க போறதுன்னே தெரியல. எங்கேயோ போறேன், என்னைய விடுங்க.
ஏன் அன்னக்கிளிக்கா, நாங்க பாட்டுக்கு பேசிக்கிட்டே இருக்கோம், நீ பாட்டுக்கு போனீங்கன்னா என்ன அர்த்தம்? இங்க வா, இங்க என்னன்னு பேசி ஒரு முடிவு எடுப்போம், இங்க வா.
நான் முடிவு எடுத்ததுனால தான் நெடுவழி நான் கிளம்பிட்டேன். இனிமே பேசுறதுக்கு ஒண்ணும் இல்ல. யாரும் என்னைய தேட வேணாம், நான் கிளம்புறேன்.